மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். நன்றி.
மகளிர் நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. மேடையில் இருக்கும் மகளிர் நிர்வாகிகள் கொஞ்சம் வழி விடுங்க. தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க.
இன்றைய தலைவர் நாளைய முதல்வர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி கழக பொதுச் செயலாளர் புஷி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் கழக தலைவர் அவர்களின் போர்ப்படை தளபதிகளான ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட செயலாளர்கள் அவர்களின் தலைமையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ் விஜயகுமார் அவர்களே, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்களே, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் டில்லி பாபு அவர்களே, திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் ML பிரபு அவர்களே, திருவள்ளூர் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் RK மணி அவர்களே, திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் மணி அவர்களே மற்றும் மாவட்ட, மண்டல, ஒன்றிய, ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணிகளின் நிர்வாகிகள் அனைவரையும் நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்கிறேன். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் MD மணி மற்றும் குழுவினர் அவர்களுக்கும் கலைச்செல்வன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமது கழக தோழர்கள் கண்டன முழக்கம் எடுப்பார்கள்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முழக்கப்படும் இந்த முழக்கம் விண்ணை பிளக்கட்டும். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
குழப்பாதே குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே,
வாக்காளர்களை குழப்பாதே
வாக்காளர்களை குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே, அலை கழிக்காதே அலை கழிக்காதே அலை கழிக்காதே அலை கழிக்காதே, வாக்காளர்களை அலை கழிக்காதே அலை கழிக்காதே அலை கழிக்காதே, எளிய மக்களை அலை கழிக்காதே, பறிக்காதே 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 பறிக்காதே,
குழப்பாதே குழப்பாதே, பறிக்காதே பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே
வாக்குரிமையை பறிக்காதே,
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே,
விடமாட்டோம் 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 விடமாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விடமாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விடமாட்டோம். உறுதிப்படுத்து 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 உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து. விட்டு தரமாட்டோம் விட்டு தரமாட்டோம் விட்டு தரமாட்டோம் விட்டு தரமாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம். காத்திருக்க மாட்டோம் காத்திருக்க மாட்டோம் காத்திருக்க மாட்டோம் காத்திருக்க மாட்டோம்.
காத்திருக்க மாட்டோம் காத்திருக்க மாட்டோம்.
இந்த எச்சரிக்கையை நாங்கள் அழிக்கும் வரை ஓய மாட்டோம்.
இந்த எச்சரிக்கையை அழிக்கும் வரை ஓய மாட்டோம்.
தேடி போவோம் தேடி போவோம்
தேடி போவோம் தேடி போவோம்
தேடி போவோம் தேடி போவோம்
தேடி போவோம் தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம், தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம், தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம்.
0 0 0 0, வாக்காளர் எண்ணிக்கை 0, வாக்காளர் எண்ணிக்கை 0, யாரோ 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 யாரோ, எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு
0 0 0 0, வாக்காளர்கள் எண்ணிக்கை 0, வாக்காளர்கள் எண்ணிக்கை 0. யாரோ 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 யாரோ, வாக்கை பறிப்பது யாரோ? எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் ஓட்டு எங்கள் வாக்கு
எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
நன்றி. நிகழ்வின் அடுத்த நமது திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ் விஜயகுமார் அவர்கள் உரையாற்றுவார்.
தண்ணீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கலெக்டர்கள் தண்ணீர் பாட்டில் தேவைப்பட்டால் மேடைக்கு வந்து பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் தண்ணி பாட்டில கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி பாஸ் பண்ணுங்க. தண்ணீர் பாட்டில்களை கொஞ்சம் பின்னாடி பாஸ் பண்ணுங்க. மெடிக்கல் கேம்ப்ல தண்ணீர் கேஸ் இருக்கு. கொஞ்சம் கழக தோழர்கள் அந்த கேஸ் எடுத்து தண்ணீர் பாட்டில்கள் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. கொஞ்சம் யாருமே முந்தாதீங்க, கொஞ்சம் இடைவெளி பண்ணுங்க.
நமது தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து மாவட்ட நிர்வாகிகளான திரு குட்டி அவர்களையும், திரு டில்லி அவர்களையும், திரு எம்.எல். பிரபு அவர்களையும், திரு மணிகண்டன் அவர்களையும், திரு மணி அவர்களையும் மாவட்ட சார்பாக, திருவள்ளூர் மாவட்ட சார்பாக அனைவரும் வருக வருக வரவேற்கிறேன். இங்கே வருகை தந்துள்ள அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், நகர நிர்வாகிகளுக்கும், பகுதி நிர்வாகிகளுக்கும், கிளை நிர்வாகிகளுக்கும், அணி தலைவர்கள் 19 அணி தலைவர்கள் இருக்கீங்க. 19 அணி தலைவர்களையும் வருக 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 என்று வரவேற்று இந்த சிறப்புரையை துவங்குகிறேன்.
அதாவது நம்ம தளபதி அடிக்கடி சொல்லுவாரு, நம்ம ஸ்டைலில் பேசுவோம், மேடை பேச்சாளர் மாதிரி கிடையாது, நம்ம ஸ்லாங்ல பேசுவோன்ற மாதிரி நான் பேசிக்கிறேன். தவறு தான் மன்னிச்சுங்க. ஏன்னா அந்த ஸ்டைலில் பேசுவோம், ஒவ்வொருத்தருக்கும் ஸ்டைலுங்கிற மாதிரி நம்ம ஸ்டைல் என்னுடைய வழக்கமான ஸ்பீச்சில் நான் பேசிக்கிறேன். ஸோ நடைமுறை பேச்சாக தான் இருக்குது, தவறு எடுத்துக்காதீங்க. இவ்வளோ பேர் நம்ம வந்திருக்கோம்னா சாதாரண விஷயம் இல்லை. தளபதிக்காக, தளபதி சொல்ற ஒரு வார்த்தைக்காக இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்காம இவ்வளவு நம்ம தொண்டர்கள் வந்திருக்கீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி இது. தமிழ்நாட்டிலே திருவள்ளூர் மாவட்டம் மிகப்பெரிய வெற்றி, தளபதிக்காக வந்த வெற்றி. நம்ம இது வந்து முதல் துவக்கம் தான், முதல் துவக்கம் தான். இன்னைக்கு நான் சொல்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த கண்டன பேரணி வந்து சிம்பிளா ஆரம்பிச்சிருக்கு. இது சின்ன நினைச்சிடாதீங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து 8 தொகுதியில இருந்தும் நம்ம தொண்டர்கள் வந்திருக்கீங்க. சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு இந்த நேரத்துல நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்து தமிழக மக்களின் வாக்குரிமைகளை பறிக்கும் இந்த சிறப்பு வாக்காளர் சிறப்பு தீவிர பட்டியல் திருத்தத்துக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் ஒரு கணம்.